வாரதா புயல்ல போனதுனால அது அறிவிச்சிருந்தோம். வெயில் காலம் அப்படின்றதுனால மரம் பூக்கலை. இப்போ மரக்கன்றுகள்லாம் தயாராகிட்டு இருக்குது. மழை இப்போ ஆரம்பிச்சிட்டதுனால கண்டிப்பாக எல்லா வார்டு வார்டாக ஒரு ஒரு வார்டாக போயிட்டு மரக்கன்றுகளை ஒரு ஒரு வீட்டில் கொடுக்கறது, அவங்கள வந்து பராம பள்ளிக்கூடங்களை தேர்ந்தெடுத்து இல்லைன்னா இந்த பூங்காக்கள் தேர்ந்தெடுத்து கொடுக்கறது. எல்லாருமே எல்லாமே வந்து வெளிநாட்டு மரம் இல்லாமல் நம்ம நாட்டில் நல்லா வளரக்கூடிய வேர் பிடிச்சு பதிஞ்சு வளரக்கூடிய மரக்கன்றுகளாக தான் தேர்ந்தெடுத்துருக்குறோம். அது ஒரு இது நிகழ்ச்சி. அப்புறம் நிறைய பசுமை தாயகம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், எக்ஸிபிஷன்ஸ், கண்காட்சிகள்லாம் நடத்திட்டு இருக்கிறோம். பள்ளி கல்லூரிகளில் போயிட்டுருக்கோம். நான் சென்னையில் போவேன். இப்போ க சேலம், தருமபுரியிலையும் நிறைய பள்ளி கல்லூரியில் போய் பேசியிருக்கிறோம். இந்த எங்கேயும் நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தான். இன்றைக்கும் கூட மதுரைக்கு வந்து இப்போ திண்டுக்கல் வந்திருக்கிறதும் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்காக தான். அங்கே ஒர்க் வேலை செய்கின்ற அந்த பஞ்சாலையிலையும் அந்த நூற்பாலையிலையும் வேலை செய்கின்ற பெண் தொழிலாளர்களுடைய அவர்கள் படும் சிரமங்களும், அவங்க வந்து அன்ஆர்கனைஸ் லேபராக இருக்கிறாங்க. அது என்னதான் ஆர்கனைஸ் செக்டராக இருந்தாலும் அவர் லேபர் வேலை செய்யும் தொழிலாளர் பொறுத்தவங்க அன்ஆர்கனைஸ் செக்டரில் தான் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கான பிரச்சனைகள், அதற்கு என்ன அரசியல் சட்ட தீர்வு, அரசியல் தீர்வு ரெண்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியால் தான் கொடுக்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. எதுவாக இருந்தாலும் கடை இறுதி வரை நாங்கள் வந்து ஒரு கோர்ட்டில் போயிட்டு போராடி நிறைய அரசியல் தீர்வு கொண்டு வந்திருக்கோம். சட்டம் மூலமாக தீர்வு கொண்டு வந்திருக்கோம். இந்த விஷயத்துக்கும் ஏதாவது ஒரு நல்ல தீர்வு அவங்களுக்கு கிடைக்குமான்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறாங்க. இவங்க கிட்ட நான் பேசிட்டு அந்த விஷயங்களை கொண்டு போய் மருத்துவர் அன்புமணி அவர்கள்கிட்ட சொன்னோம்னா அவங்க பாராளுமன்றத்துல இந்த பெண்களுடைய பிரச்சனைகளோ இல்லை இவங்கள் சந்திக்கக்கூடிய என்ன பிரச்சனைகள், அதற்கு தேவையான மசோதா, எந்த ஒரு சட்டம் வந்தாலும் அதற்கு என்ன வழிவகை செய்ய முடியுன்றதை அவர் வந்து அங்கே பாராளுமன்றத்தில் எடுத்து பேசுவார். அந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு வந்து பெண்களை போய் நாங்கள் பார்க்குறோம். அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நிறைய அவர்கள் இப்போ அந்த பெண்களுக்கு என்றைக்குமே பசுமை தாயகமாக இருக்கட்டும், இல்லை மருத்துவர் அன்புமணியாக இருக்கட்டும், இல்லை மருத்துவர் ஐயாவாக இருக்கட்டும், முதல்ல வந்து நிற்பாங்க என்ற உறுதியை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம் நிகழ்ச்சிக்கு.
இந்த நீட் தேர்வை பற்றி கொஞ்சம், நீட் தேர்வு
அது ஐயா எல்லாம் சொல்லுவாங்க. அவங்க பெரியவங்க சொல்லும் போது நம்ம இந்த நிகழ்ச்சியில் அதை மட்டும் ஏன்னா அதுக்கான நிகழ்ச்சிகள்லாம் அவங்க சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. பசுமை தாயகம் இதழில் எழுதியிருக்கிறோம். அது வந்தோடனே நீங்கள் எல்லாரும் படிக்கணும்.
கரெக்டாக நியூஸ் போடுங்கண்ணா.
சரிங்களா?
போகலாம்.